தை கிருத்திகை அன்னைக்கு நிறைய எனக்கு வேலைங்க இருந்துச்சு. சத்து மாவு தயாரிக்கணும், மசாலா பேக்கெட் போடணும், இப்படி ஏகப்பட்ட வேலைங்க, நிறைய கொரியர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டேன் கிளம்பி. காலையில் டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு வர்ஷா குட்டி அன்னைக்கு வீட்டில் இருந்ததால் தை கிருத்திகைக்கு நானே சமைக்கிறேம்மான்னு சொன்னாங்க. குழந்தை வந்து அன்னைக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாயசம், பால் பாயசம் பண்ணியிருந்தாங்க. உளுத்த வடை அவங்களே மாவு அரைச்சி வடை சுட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்த ஷேப்பில் அவங்க வடை செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், அவரைக்காய் பொரியல், அப்பளம், ரசம், மோருன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு விருந்தே சூப்பராக இருந்துச்சு. நம்ம நிறைய டைம் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், நம்ம வீட்டுக்கு உழைச்சி களைச்சி வீட்டுக்கு வரும்போது நமக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து தெய்வங்கள் தான். அது யாராக இருந்தாலும் சரி, அது நம்ம மகளாக இருக்கட்டும், மருமகளாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், தங்கையாக இருக்கட்டும், இல்லை அப்பாவாக இருக்கட்டும். நிறைய குடும்பத்தில் ஆண்களும் சமைச்சு வைக்கிறாங்க. யாராக இருந்தாலும் அவங்க வந்து போற்றக்கூடியவங்க. வாழ்க வளத்துடன். அன்னைக்கு நாள் சிறப்பாக போச்சு.